ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிம்மா. இன்றைக்கி நம்ம வந்து புதுசாக வந்து லிஜி சில்க்குன்னு சொல்லிட்டு போத்தீஸில் பார்த்துட்ருக்குறோம். இது ரொம்ப நல்லா இருக்குமா. இது பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்மா. இது 1195க்கு 2 சேலம்மா. இது பாருங்கள், லைட் கலர் இருக்குது, டார்க் கலர் இருக்குது. இதில் எல்லாமே வந்து புது வரவாக இருக்குதுமா, புது டிசைனாக இருக்குது. பாருங்கள், பார்டர்லேயே பூ டிசைன் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சாண்டலுக்கு லாவெண்டர் கலரில் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸு. இது நல்லா ஃபங்க்ஷன் வேர் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷனுக்கு, ஒரு கல்யாணத்துக்கு கூட கட்டிட்டு போகலாமா, அவ்வளோ நல்லா பட்டு சாரீ மாதிரியே இருக்குது. இப்போ புதுசாக வந்திருக்குங்களாம். புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குமா போத்தீஸில். ஒரு ஒரு வாட்டி போகிறப்போ ஒரு ஒரு வாட்டி மாறிக்கிட்டே தான் இருக்குது டிசைன். பாருங்கள், சாண்டலில் வாடாமல்லி கலரு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கம்மா. அந்த வாடாமல்லி கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கம்மா. அந்த பார்டர் கலருக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வருது. ரொம்ப நல்லா இருக்குமா லிஜி சில்க்கு. நீங்கள் போத்தீஸ்க்கு போய் பாருங்கள். நீங்கள் இப்போ பாருங்கள், அடுத்த இன்னொரு டிசைன் காட்டுறாங்க பாருங்கள். இதுவுமே நல்லா இருந்துச்சுமா. ஒரு மாதிரி இங்கிலீஷ் கலருமா, லைட் ஒரு மாதிரி பிங்க்குமா அது. அதில் வந்து டார்க் க்ரீனில் வந்து பார்ட்ரு, முந்தியும் டார்க் க்ரீனு, ப்ளவுஸும் டார்க் க்ரீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குமா இந்த சாரீ. இது ஆஃபர் ப்ரைஸ் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஆடி ஆஃபருக்காக இப்போ இந்த தள்ளுபடி போட்டிருக்காங்கம்மா. இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ற மாதிரி போட்டிருக்காங்க. 1195க்கு 2 சேலம்மா இது. இது லைட் கலரும் நல்லா இருக்குமா, டார்க் கலரும் நல்லா இருக்குது. அந்த பார்டரில் பூ போட்டிருக்காங்க பாருங்கள், அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த டிசைனு. இது பாருங்கள், இது ஒரு மாதிரி பிஸ்கெட் கலரில் மயில் கழுத்து ப்ளூன்னு சொல்லுவாங்க பாருங்கள், மயில் கழுத்து கலரில் இந்த ப்ளூ, அதில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து அந்த பார்டர் கலருக்கு ப்ளவுஸு, முந்தியும் அதே கலருக்குமா. சாரீஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குமா டிசைனு, ரொம்ப நல்லாயிருக்கு. சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப மொட மொடன்னு இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம கட்டிக்கிட்டு போனாலும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் உடம்புக்கு. ரொம்ப இந்த குத்துறா மாதிரிலாம் இல்லைம்மா, தொட்டு பார்த்தேன், நல்லா சாஃப்டாக இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப லைட் கலருமா, லைட் லாவெண்டர் கலரில் ஒரு மாதிரி க்ரீன் கலரு. அது வந்து உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு என்ன கலருக்கு இருக்கோ அதே தான் முந்தி ப்ளவுஸு. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு லைட் கலர். இப்போ நிறைய பேர் லைட் கலர் ரொம்ப இப்போல்லாம் விரும்புகிறாங்களம்மா. இப்போ அடுத்த கலர் காட்டுறாங்க பாருங்கள். இதில் இந்த கலர் பாருங்கள், ஆஷில் வந்து சாண்டல் கலந்து பூ பூவாக போட்டிருக்குமா. அதில் நேவி ப்ளூ பார்ட்ருமா, நேவி ப்ளூ முந்தி, நேவி ப்ளூ ப்ளவுஸு. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அது லிஜி சில்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாரீ ஒரு ஒரு டிசைனு மாடல் எல்லாம் மாறி மாறி வருதுமா. சரி, எல்லா டிசைன்லேயும் ஒரு ஒரு சேலை அவர் எடுத்து காமிச்சிட்ருக்காங்க.
பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி மெரூன் மாதிரி இருந்துச்சுமா. அந்த மெரூனில் நல்லாயிருக்கு பாருங்கள் டிசைனு. நல்ல பட்டு சாரி மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா கிராண்டான ஒரு பட்டு சாரி மாதிரி இருக்குது பாருங்கள். ப்ரௌனில் வந்து மெரூனும் ப்ரௌனும் கலந்தா மாதிரி இருக்குமா அது. அதில் வந்து வெந்தய கலரில் முந்தி ப்ளவுஸு பார்ட்ரு வெந்தய கலர். இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நல்லா கிராண்டாக இருந்துச்சுமா சாரி. நீங்கள் பாருங்கள், நீங்கள் போயிட்டு லிஜி சில்க்குன்னு கேளுங்க. இப்போ வந்து ஆடி ஆஃபருக்கு புதுசாக வந்திருக்குமா இந்த இது. இப்போ ஒரு 4-5 சேலை அவங்க காமிச்சிட்டாங்கம்மா. அதுக்கப்புறம் அந்த ரேக்கில் உள்ளதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இது பாருங்கள், எவ்வளோ லைட் கலர் பாருங்கள். எல்லாமே இதெல்லாம் சில்வர் டிசைன் போட்டிருக்குமா. இது பாருங்கள், இது வாடாமல்லி கலரில் பூ போட்டு வெந்தய கலரில் பார்ட்ருமா அது. இது லைட் கலர், லைட் எல்லோவில் க்ரீன் பார்ட்ருமா இது. இது கனகாமர கலரில் ப்ளூ கலர் பார்ட்ருமா அது. இது வந்து லைட் கலர் தான்மா. இது அங்கே காமிச்சாங்க, விரித்து காமிக்கிறதுல பார்த்தோம். இது பாருங்கள், பூ குட்டி குட்டி பூ எல்லாமே ஒரு மாதிரி டிஷ்யூ கலந்த மாதிரி இருக்குமா. அதனால் ரொம்ப ஷைனிங்காக இருக்குது, நல்லா இருக்குதுமா இது. இது பாருங்கள், க்ரீனுக்கு வெந்தய கலர் பார்ட்ருமா அது. இது பாருங்கள், ஒரு மாதிரி லைட் எல்லோ, அதுக்கு லாவெண்டர் கலர் பார்ட்ரு. இது கனகாமர கலருமா இது. எல்லாமே நல்லா இருக்குமா கலர் எல்லாமே காம்பினேஷன் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. இது பாருங்கள், பிங்க்கு தாளம்பூ கரை போட்டிருக்கு, அதில் ப்ளூ கலர் பார்ட்ரு. இப்போ நான் கை வச்சிருக்கிறது பாருங்கள், பாசிப்பயிர் கலரில் டார்க் க்ரீன் பார்ட்ருமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது லைட் பிங்க்கில் ப்ளூ கலர், இது ப்ளூவில் பிங்க்கு பார்ட்ருமா இது. அதில் ரவுண்ட் ரவுண்டாக சில்வர் புட்டா போட்டிருந்துச்சுமா, ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் போட்டிருந்துச்சி. இந்த ரேக் ஃபுல்லாகவே லிஜி சில்க்கு தாம்மா. இப்போ லிஜி சில்க் வந்து ரொம்ப மாடல் போல் இருக்குமா, இப்போ புதுசாக வந்திருக்கு. நீங்கள் போத்தீஸ் போனீங்கன்னா ஒரு வாட்டி பாருங்கள் போயிட்டு, ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாரீ. நல்லா கிராண்டாக இருக்குது. நல்லா ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே கட்டிட்டு போகலாமா இது. இது பாருங்கள், பிங்க்கில் வருங்க பாருங்கள், க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஷைனிங் தெரியுதுங்களா? நல்லா நல்லா ஷைனிங்காக இருந்துச்சுமா சாரீ. சாஃப்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. பாருங்கள், இது பார்டரில் அந்த டிசைன் வந்திருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குமா அது. இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த லிஜி சில்க்கு தாம்மா உங்களுக்கு நிறைய அந்த டிசைன் டிசைனாக கலர் கலராக காமிச்சிருக்கேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. பாருங்கள், லாவெண்டர் கலர் பாருங்கள், அதுக்குள்ள பிங்க்கு கலர் பார்ட்ரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. பார்க்குற அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்மா. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேம்மா, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.
நிறைய கலர்ஸ் இருக்குமா, நிறைய டிசைன் இருக்குமா. போத்தீஸில் ஆடி ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்கம்மா. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேம்மா. நான் நீ பாருங்கள் எவ்வளோ டிசைன் பாருங்கள். ஓகேம்மா, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூம்மா.